ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to Vibin used cars. இன்றைக்கி சேலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 4 7 சீட்டர் கார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி ertigaங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கிரேங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. VXI optional, single owner வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக ஓடி இருக்கும். வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ABS, dual air bag வந்துருங்க. AC power steering, power window, central lock இதெல்லாம் யூஸ்வலாக இருக்கும். ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா branded seat cover, floor mat, noodles mat எல்லாமே போட்டிருப்பாங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. ஸோ டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60% ஆவரேஜாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா குரோம் ஃபினிஷிங்லாம் கொடுத்து நல்லா ஒரு சூப்பரான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. Reverse camera, reverse sensor, spoiler எல்லாமே வண்டியில் இருக்குங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 லிட்டர்ஸ் வருங்க. ஒரு 2 சூட் கேஸ் வச்சுக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்றைக்கி Ertiga நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு 13.30 கிட்ட வருதுங்க புது வண்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 லட்ச ரூபா கம்மியாக கிடைக்கும் இந்த வண்டி. வண்டியோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஒரு புது வண்டி எடுத்து ஒரு 3 லட்ச ரூபா வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க ஓடி இருக்குது இது வரைக்கும். வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸில் தாங்க இருக்குது. கம்பெனிலேருந்து வரக்கூடிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஹைப்ரிட்டு, மைலேஜ் நல்லா கொடுக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபோவ் 7 lakhs வரைக்கும் கிடைக்கும். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2023 சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 9,95,000 கேட்குதுங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு 7 சீட்டர் வண்டி தாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. tuv 300ங்க, T8ங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலைங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கும். இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக், ABS வந்துருங்க. Inbuilt audio system, automatic AC control, AC power steering இதெல்லாம் யூஸ்வலாக வர்றது. நல்ல branded seat cover, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு 7 சீட்டர் வண்டி தேடி இருந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நல்ல ஒரு பட்ஜெட் விலைக்கு கிடைக்கும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 90% அலாய்களோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் வந்துடும். ஸ்டெப்னியுமே நல்லா கண்டிஷனில் இருக்குங்க.
நம்ம போடுற வண்டி எல்லாமே செலக்டடாக தான் வண்டி போட்டுட்ருக்கோம் நம்ம வியூவர்ஸ்க்காக. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய்ட்டு வேலை செய்கிற கண்டிஷன்லாம் இருக்காது. ஸோ நம்மளுடைய வியூவர்ஸுக்கு 7 சீட்டர் கார் தேடி இருந்தீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 lakhs வரைக்கும் கிடைக்கும். இந்த வண்டியில் ஒர்க் எதுவும் கிடையாதுங்க. கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. எடுக்கிறவங்க ஜென்ரல் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 41,950 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோலான வந்துடும். 2017 சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குது. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6.45 கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்ல ரேட்டுங்க. வாங்க, குறைந்த விலைக்கு எடுத்து தரேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ertigaங்க. இது ஒரு diesel வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. சில்வர் மெட்டாலிக் கலரு. டயரெல்லாம் நியூ டயர் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. சில்வர் மெட்டாலிக் கலரில் வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. ரூஃபில் கேரியர்லாம் கொடுத்துருக்காங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. ஸோ நம்மள்ட்ட வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு ஒர்க் ஷாப்பில் விட்டு வேலை பார்க்குற கண்டிஷனில் இருக்காது. வண்டி பார்த்திங்கன்னா நம்ம குவாலிட்டியாக தான் நம்ம வியூவர்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 ஓனர் கண்டிஷனில் 7 சீட்டர் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. ஃபியூல் பார்த்திங்கன்னா diesel. இன்டீரியரில் நல்ல seat cover, floor mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. 4 டயருமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% மேலே இருக்கும். இது வீடியோ ஆப்ஷனலுங்க. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் வந்துடுதுங்க. இவங்க எக்ஸ்ட்ரா கேரியர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த வண்டியுமே எடுத்துகிட்டு போய்ட்டு யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்கும். ஸோ வண்டியில் எதுவும் ஒர்க்கு கிடையாதுங்க. ரூஃபில் ஏசி வந்துடும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 lakhs மேலே கிடைக்குங்க. ஸோ டீசலில் 7 சீட்டர் கார் ertiga தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. AC, power steering, safety wise பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் ABS வந்துடும். ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. 9 இன்ச்சில் Android touch screen. So almost எல்லாமே வண்டி பெட்டராக தாங்க இருக்கும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 83,000 இது வரைக்கும் ஓடி இருக்குங்க.
வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2017ங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,40,000. ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7 சீட்டில் இது ஒரு Scorpio ங்க. 2013 மாடல் VLX. Owner பார்த்தீங்கன்னா 3 ஓனர். இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நியூ டயர் போட்டிருக்காங்க. ஸோ காஃபி ப்ரௌன் கலரில் வண்டி நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டியூவல் ஏர் பேக், ABS வந்துடும். Inbuilt audio system, Android touch screen போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க உறவுகளே. Branded seat cover, floor mat, noodles mat எல்லாமே வந்துடும். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டு, ரஸ்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ Scorpio லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஸோ அந்த வண்டியில் மைனஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் தான், 3 ஓனர் ஆகிடுச்சு. டாப் வேரியண்ட்டு தாங்க. ஸோ வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 lakhs வரைக்கும் கிடைக்கும். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, ரியர் வைப்பர்லாம் வந்துடுங்க. ஸோ டைல் லேம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரோம் ஃபினிஷிங் கொடுத்து வண்டி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே 7 சீட்டர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ நம்மகிட்ட வண்டி எடுத்திங்கன்னா மேக்ஸிமம் எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. நல்ல வண்டியாக செலக்டடாக பார்த்து தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். 2013 3 ஓனருங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக 4.95 கேட்குறாங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்க உறவுகளே. நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.